ஆரம்பிக்க போகிறா நம்ம குழுக்கள் பார்த்து.
ZENMART வாடிக்கையாளர் அனைவருக்கும் மறுபடியும் காலை வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் குமரமலையில் பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக ஒரு குழுக்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஆபரண குழுக்களுடைய இரண்டாம் பாகம். ஆபரண குழுக்களுடைய இரண்டாம் பாகம் 10வது மாத குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 நபருக்கு 4 கிராம் தோடு, சரிங்களா? 4 நபருக்கு 4 கிராம் தோடு. நிறைய வாடிக்கையாளர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பொங்கல் வந்திருக்கு, பொங்கலுடைய செலவு அது எல்லாமே ரொம்ப கூடுதலாக வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பட்ஜெட்டுக்காண்டி எனக்கு விழுந்தா வேணும் அப்படின்னு நிறைய வாடிக்கையாளர் வந்து நிறைய இங்கே வந்திருக்காங்க. ஸோ யாருக்கு விழுதுங்கிறத கண்டிப்பாக யாருக்கு விழுந்தாலும் வாழ்த்துக்கள். அதனால முதல்ல என்ன பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 கிராம் தோடு வந்து பார்த்தீங்கன்னா 4 நபருக்கு பிரைஸாக காத்துட்டு இருக்கு. பொங்கலை முன்னிட்டு யாருக்கு கிடைச்சாலும் அந்த அதிர்ஷ்டசாலி வாழ்த்துக்கள். நல்லா குலுக்கி விடுங்க.
வர்ஷா நீ இங்கே வா. வர்ஷா
வாங்க, ஒரு ஆள் வந்து எடுங்க.
மோதிரம் வாங்கினாலும் நீ வா. தங்கத்துக்கு நீ எடு.
4 கிராம் தோடு 4 நபருக்கு இன்று பிரைஸாக காத்துட்டு இருக்கு. வாங்க வாங்க,
இல்லை எங்கிட்டு வா, இங்கிட்டு போ. ஒரு சீட்டு எடு.
இதுல ஒரு சீட் எடுப்பா. இங்க பாருங்க, ஒரு சீட், ஒரு சீட் எடுங்க.
இதில் பார்த்து எடு. நீ பாட்டில் போய்கிட்டு இருக்க. ஒரு சீட்டு.
இங்க கொடுங்க, இங்க கொடுங்க.
சரி, அங்கே விடு, அங்கே விடு.
4 கிராமுடைய முதல் அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்த்தா A2727. 4 gram தோடுடைய முதலாவது அதிர்ஷ்டசாலி A2727. பொங்கலை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முதல் அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. ஜென்மார்ட் சார்பாக அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்கிறோம். A2727 10 மாதம் சரியாக பணம் கட்டியிருக்காங்க. எஸ் சேகர் பட்டுக்கோட்டை, எஸ் சேகர் பட்டுக்கோட்டையிலேருந்து முதல் மாத பிரைஸாக எடுத்திருக்காங்க. ஜென்மார்ட் சார்பாக அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இங்கேருந்து எடுத்து பட்டுக்கோட்டைக்கு கொடுக்குற எங்களுக்கெல்லாம்.
அடுத்து 4 கிராம் தோடோட இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத பார்த்தலாம்.
அவனே
வாங்க, யாராவது ஒரு ஆள் வாங்க.
அவங்க அம்மாச்சி வந்து எடுத்து.
இன்னொரு சீட் எடுங்க, ஒன்று எடுங்க.
இன்னொரு சீட்டு.
இன்னொன்று எடுமா.
Very good.
ஆ,
4 gram தோடோடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி A2656. A2656
என்ன நம்ம சீரியலே வரலையே.
வருது. A2656
இரு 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 இரு.
இருங்க. A2656 Sathiyadeva son of Kamaraj, Vellayangoundampatti, Sadayampatti, Pudukkottai. Sorry, அவங்க பணம் கட்டலை, சரிங்களா? 5 மாதம் மட்டும்தான் பணம் கட்டியிருக்காங்க. அதனால இவங்களுக்கு இரண்டாவது அந்த 4 கிராம் தோடு அந்த அதிர்ஷ்டத்தை தவற விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இது அதுக்கு பதிலாக வேற நபருக்கு கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்குவோம். ஸோ 4 கிராம் தோடோட இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா அடுத்த நபரை செலக்ட் பண்றோம். வாங்க, யாராவது ஒரு ஆள்.
ஏஞ்சிட்ட.
போ போ வருசு வா.
சரி, நீங்களே எடுங்க. ஒரு சீட் எடுங்க, ஒரு சீட் எடுங்க.
யாருக்கு
ஓகே, சூப்பர்.
இன்னொரு சீட்டு எடுத்து
ஓகே, 4 கிராம் தோடுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்கன்னா 2999. 2999 4 கிராம் தோடையோட இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆயிருக்காங்க. 2999.
அருண்,
2999 அருண்குமார் அரியலூர். 10 மாசம் சரியா பணம் கட்டியிருக்காங்க. அருண்குமார் அரியலூர் 4 கிராம் தோடுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆயிருக்காங்க.
வருசு வா.
ஜென்மார்ட் சார்பாக வாழ்த்துக்களை சொல்கிறோம். நன்றி. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா 4 கிராம் தோடுடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலி.
நீ தஞ்சாவூருக்கு ஆறு இதுக்கு எடுத்து கொடுக்குற.
எடுத்து விடியா.
4 கிராம் தோடுடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலி எடுங்க.
எடு எடு.
இன்னொரு சீட்டை ஒன்னு எடுங்க. ஓகே, 4 கிராம் தோடுடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா A2880.
இவன் ஐயா
28 80.
A2880. மக்கள் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, 4 கிராம் கிடைக்குமா அப்படின்னு. யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். A2880 10 மாசம் சரியா பணம் கட்டியிருக்காங்க. மாவீரன் கெராப் இளையராஜா மதுரை. சரிங்களா? மாவீரன் கெராப் இளையராஜா மதுரை.
நீ ஒரு சீட்டு கூட எடுக்கல.
சரிங்களா? நாம் 4 கிராம் தோடுடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆயிருக்காங்க. ஜென்மார்ட் சார்பாக வாழ்த்துக்களை சொல்கிறோம். அடுத்தபடியாக
நடுங்க.
இந்த பக்கம் உட்காரு.
4 கிராம் தோடுடைய நான்காவது அதிர்ஷ்டசாலி.
சரி, இன்னொரு சீட்டை எடுத்துரு
இன்னொரு சீட்டு ராசி எடுத்து விடு தம்பி.
4 கிராம் தோடுடைய நான்காவது அதிர்ஷ்டசாலி.
எடுத்துரு எடுத்துரு. உன் கையாலே எடுத்த மாதிரி இருக்கட்டும். ஒன்று ஒன்று ஒன்று.
ஒன்று எடுங்க.
ஒன்று போடு.
ஓகே, எல்லாமே 4 சீட்டையுமே அந்த பையனை வச்சு, சின்ன பையனை வச்சு எடுத்தாச்சு.
சரி,
ஓகேங்களா?
பையன் இல்லை, பொம்பளை பிள்ளை.
சரி, ஓகே.
29 40.
29 40.
29 40 யாருமா?
A29 40. A29 40.
போதும். A2940, A2940
அங்கே வச்சுக்கா புக்கு.
Deekshitha Viralimalai Trichy. 10 மாசம் சரியா பணம் கட்டியிருக்காங்க. தீக்ஷிதா விராலிமலை திருச்சி. ஓகேங்களா? 4 கிராம் தோடுடைய நான்காவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆயிருக்காங்க. ஜென்மார்ட் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? ஓகே, இங்க வந்துட்டு இருக்க ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி முடிச்சுக்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா 15வது மாதம் நிறைவுற்ற நிலையில ஒரு குழுக்கள் இருக்கு. இன்னும் சிறிது நேரத்தில் ஸ்டார்ட் ஆயிரும். நன்றி, வணக்கம்.